இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் சிஸ்டர்னா, நாங்க ஒரு காலத்துல பாவத்தின் அடிமைத்தனத்தில் நாங்கள் விழுந்து கிடந்தோம். இயேசு எங்களை ரட்சித்தார். இயேசு எங்களை ரட்சித்தார். இன்றைக்கு நாங்கள் பரிசுத்தமா இருக்கிறோம் கர்த்தருடைய பார்வையிலே. எங்களுடைய பார்வையில் நாங்கள் பரிசுத்தமா நாங்கள் வாழுகிறோம். எங்களுக்கு நாங்களே சாட்சிகளா இருக்க முடியாது. எங்களுக்கு சாட்சி கொடுக்கிற பரலோகத்தில் இருக்கிற எங்க ஏசப்பா எங்களுக்கு குறித்து சாட்சி கொடுப்பார். ஆரம்பத்துல கேட்டேனே, இந்த பூமியில வாழும்போது பரிசுத்தமா வாழ முடியுமானா முடியும், முடியும், பரிசுத்தமா வாழ முடியும். அன்னன்னைக்கு சின்ன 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 கறைகள் வரும்பொழுது அன்னன்னைக்கு பாவ அறிக்கை செய்து பரிசுத்தமாய் மாறிக்கொண்டே இருக்க வேண்டும். தினமும் நம்மளை சோதித்தறிந்து தினமும் நம்மளை பரிசுத்தமாக்கி கொண்டே இருக்க வேண்டும். இல்ல கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் சீக்கிரமாய் வரப்போகிறார். அவருடைய வருகையில சந்திக்க எத்தனை பேர் ஆயத்தம்? சினிமா காரியங்கள் நம்முடைய சிந்தனையில வந்து அட்டாக் பண்ணும் பொழுது இயேசுவினுடைய பாடலை கேளுங்கள். இயேசுவினுடைய பாடலை இருதயத்திலே பாட ஆரம்பியுங்கள். பக்தி விருத்திக்கு ஏதுவான பாடல்களை பாடுங்கள், மற்ற பாடல்களை பாடாதீர்கள்.